வணக்கம். TNPSCக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பொது தமிழ் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின், ஐஞ்சிறு காப்பிய நூல் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சிந்தாமணி, மேகலை, யசோதர காவியம், வளையாபதி. இதில் ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று தான் யசோதர காவியம். அடுத்து இரட்டை காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் சிலம்பு சிந்தாமணி, சிலம்பு வளையாபதி, சிலம்பு மேகலை, மேகலை குண்டலகேசி. ஆன்சர் சிலம்பு மேகலை. அடுத்து திருக்குறளின் வேறு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. திருவருட்பா, தமிழ்மறை, திராவிட வேதம், சங்க இலக்கியம். ஆன்சர் தமிழ்மறை திருக்குறளின் வேறு பெயர். குட்டி தொல்காப்பியம் என்று குறிப்பிடப்படும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. நேமிநாதம், தொன்னூல் விளக்கம், திவாகரன், பச்சனந்தி மாலை. ஆன்சர் குட்டி தொல்காப்பியம் தொன்னூல் விளக்கம். திராவிட வேதம் என்று அடைமொழி சேர்த்து அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. தேவாரம், திருவாய்மொழி, திருவாசகம், நெஞ்சு விடு தூது. ஆன்சர் திருவாய்மொழி. அடுத்த கொஸ்டின், இசைப்பா என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருவருட்பா, திருவிசைப்பா, திருவாசகம், திருப்பாவை. ஆன்சர் திருவிசைப்பா. அடுத்து ஐம்பெரும் காப்பிய நூல் என்று குறிப்பிடப்படும் நூல் என்னன்னு கேட்குறாங்க. ஐம்பெரும் காப்பியம் உதயன குமார காவியம், நாககுமார காவியம், குண்டலகேசி, நீலகேசி. ஆன்சர் குண்டலகேசி. கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் ஐம்பெரும் காப்பிய நூல் என்னன்னு கேட்குறாங்க. இதெல்லாமே ஐஞ்சிறு காப்பியம், குண்டலகேசி ஐம்பெரும் காப்பியம். அடுத்து அறக்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்குறாங்க. மணிமேகலை, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. ஆன்சர் மணிமேகலை. அடுத்து குட்டி திருவாசகம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருவாசகம், திருவருட்பா, திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி, குற்றால குறவஞ்சி. ஆன்சர் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி, குட்டி திருவாசகம். அடுத்து பிள்ளைப்பாட்டு என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் என்னன்னு கேட்குறாங்க. பரணி, பிள்ளைத்தமிழ், கலம்பகம், பரிபாடல். ஆன்சர் பிள்ளைத்தமிழ். அடுத்து குறவஞ்சி பாட்டு என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பெத்லகேம் குறவஞ்சி, பூபால குறவஞ்சி, திருவெம்பாவை, குற்றால குறவஞ்சி. ஆன்சர் குறவஞ்சி பாட்டு அப்படின்னா குற்றால குறவஞ்சி. அடுத்து ஆரணம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருவாசகம், திருக்கோவையார், ஆசாரக்கோவை, கார் 40. ஆன்சர் திருக்கோவையார். அடுத்து திருக்குறளின் வேறு பெயர் என்ன? சாரி, திருக்குறளின் வேறு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. அறக்காப்பியம், பொதுமறை, முருகு, முல்லை. ஆன்சர் பொதுமறை. திருக்குறளின் வேறு பெயர் பொதுமறை. தமிழ் முதல் நாவல் என்று குறிப்பிடப்படும் நூல் சிவகாமியின் சபதம், சேரமான் காதலி, பிரதாப முதலியார் சரித்திரம், கமலாம்பாள் சரித்திரம். ஆன்சர் தமிழ் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். TNPSCயில் கேட்டிருக்காங்க ஏற்கனவே. திருத்தொண்டர் மாக்கதை என்ற அடைமொழி சேர்த்து அழைக்கப்படும் நூல் சீரா புராணம், கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், தகடூர் யாத்திரை. ஆன்சர் பெரிய புராணம். ஆண்டாள் பாட்டு என்ற அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் திருவெம்பாவை, திருப்பாவை, திருவிசைப்பா, திருக்குறுந்தாண்டகம். ஆன்சர் திருப்பாவை. போர்க்காவியம் என்று குறிப்பிடப்படும் நூல், இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது பார்த்துக்கோங்க. போர்க்காவியம் என்று குறிப்பிடப்படும் நூல் தகடூர் யாத்திரை, புறநானூறு, மகாபாரதம், ராமாயணம். ஆன்சர் தகடூர் யாத்திரை. அடுத்து முதற் பரணி என்ற அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் தக்கயாக பரணி, கலிங்கத்து பரணி, பாசவதை பரணி, மோகவதை பரணி. ஆன்சர் கலிங்கத்து பரணி, முதற் பரணி. அடுத்து தமிழின் முதற் சிறுகதை என்னும் அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் சாப விமோசனம், மங்கையர்க்கரசியின் காதல், புனர்ஜென்மம், யுகசந்தி. ஆன்சர் மங்கையர்க்கரசியின் காதல். இது வந்து தமிழின் முதற் சிறுகதை. சிறு நாவல் இங்கே ஏற்கனவே பார்த்தோம். தமிழின் முதல் நாவல் வந்து பிரதாப முதலியார் சரித்திரம். சிறுகதை மங்கையர்க்கரசியின் காதல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 12ஆம் திருமுறை என்னும் அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் திருமந்திரம், அற்புத திருவந்தாதி, திருவாசகம், பெரிய புராணம். ஆன்சர் பெரிய புராணம். 12ஆம் திருவந்தாதி, பெரிய புராணம். கண்டிப்பாக இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.